திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 430 ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் கொண்டு செல்லும் வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். தொடர்ந்து முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டிகளில் மாற்றுத்திறனாளிகள் உட்பட வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் பதக்கம் மற்றும் பரிசுகள் வழங்கினர். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்ததை தொடர்ந்து திருவாரூரில் உள்ள முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி விளையாட்டு அரங்கில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 430 ஊராட்சிகளுக்கு 33 வகையான விளையாட்டு உபகரணங்கள் கொண்டு செல்லும் வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், மாவட்ட ஊராட்சி தலைவர் பாலசுப்ரமணியன், நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் உட்பட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் கடந்த 10/9/2024 முதல் 24/9/2024 வரை சிறப்பாக நடத்தப்பட்டது. இதில் மாவட்ட அளவில் 53 வகையான போட்டிகள், மண்டல அளவில் 6 போட்டிகள், திருவாரூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் 12,700 விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் என கலந்து கொண்டதில் முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு, பதக்கம், சான்றுகளை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் வழங்கினர். மேலும் மாவட்ட அளவில் வெற்றி பெற்று தேர்வு பெற்ற வீரர் வீராங்கனைகள் மாநில அளவில் போட்டிகளில் கலந்து கொள்ள அழைத்து செல்லப்படுவார்கள். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம், இரண்டாம் பரிசு ரூபாய் 75,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 50,000 வழங்கப்படும். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து செல்லும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் சிறப்பாக வெற்றி பெற்று முதலமைச்சர் கோப்பை மற்றும் பரிசுகளை வென்று வர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.